அனைவருக்கும் வணக்கம். முதல்ல பண்பாடு அப்படின்னா அது என்னன்னு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். பண்பாடு என்பது ஒரு தனி மனுஷனை மட்டும் சார்ந்தது இல்லை, அது ஒரு சமூகம் சார்ந்தது. அந்த மக்கள் என்ன செய்கிறாங்க, அவங்க உணவு பழக்க வழக்கங்கள், அவங்க உடை உடுத்தும் முறை, அந்த உடையை எப்படியெல்லாம் நெஞ்சிருக்காங்க, இதுதான் ஒரு பண்பாடு. இந்த பண்பாடு இடத்துக்கு இடம், மக்களுக்கு மக்கள் எல்லாம் மாறுபடும். ஏன் அஞ்சு வகையாக நம்ம நிலத்தை எடுத்துக்கிட்டா கூட அதில் குறிஞ்சியில் வெறியாட்டுன்னு ஒரு பண்பாடு இருக்குது, வேலனை வழிபடுறக்கூடிய பண்பாடு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பண்பாடு இன்னைக்கு ஜல்லிக்கட்டு ஒன்றுன்னு சொல்லிட்டு வரோம். ஆனால் அந்த ஜல்லிக்கட்டு அன்னைக்கே கலித்தொகையில் அந்த பண்பாடு இருந்திருக்கு. எழுந்தது துகள், எழுந்தன மறுப்பு, கலங்கினர் பலர், கவிழ்ந்தன மறுப்புன்னு சொல்லிட்டு ஒரு கலித்தொகையோட பாடல் அழகா வந்து இருக்கு. இன்னும் சொல்ல போனால் பண்பாடை பற்றி தோப்பா ஒன்று சொல்லியிருக்காரு, அறியப்படாத தமிழகம்னு. அதில் என்னன்னா, ஒரு பெண் கர்ப்பமுற்று இருக்கிறாள். அந்த பெண்ணோட க கணவன் வந்து இறந்து போகிறான். அப்படி இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த பெண்ணை பற்றி அந்த சமூகம் வந்து தப்பாக பேசக்கூடாதுன்னு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த கணவன் அந்த கணவன் இறந்து போன அந்த கணவன் பக்கத்தில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் தண்ணி வச்சு பக்கத்தில் கொஞ்சம் பூவை வச்சுருக்காங்க. அதில் ரெண்டு பூவை எடுத்து போடும்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பெண் இரண்டு மாத கர்ப்பம் பெற்றிருக்கிறாள் அப்படின்ட்டு ஒரு தகவல் வருது. அப்படி இருக்கும்போது அந்த பெண் இரண்டு மாதம் கர்ப்பம் பெற்றிருக்காள் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள்லாம் அறியும் போது அதிகம் அறியும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு பற்றி தப்பாக பேசாமல் அந்த சமூகம் வந்து அந்த பெண்ணை வந்து ரொம்ப மதிக்கிறாங்க. இந்த நாகரிகம் இன்னும் வந்து நெல்லை பகுதியில் வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட சாதியினரார இன்னும் கடைபெற்று கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பண்பாடு படைப்பு நம்மளோட பாரம்பரியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொருணராட்சி படையை எடுத்துக்கலாம். அதில் ஒரு பாணன ஒரு பாணன் அண்ணன்ட்ட போய் பரிசு பெற்று வரான். பரிசு பெற்று வரும்போது இன்னொரு பாணனை எப்படியெல்லாம் வந்து வழி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்பாடை ரொம்ப அழகாக பொருணராட்சி படை வந்து கூறும். இன்னும் சொல்ல போனால் என்னதுன்னா, நம்ம அழகர் கோயில் வரலாற்று அழகர் கோயிலோட பற்றி தோப்பா அந்த பண்பாடை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாரு. அழகர் வந்து கள்ளர்னு சொல்லிட்டு ஒரு குலத்தவராக வந்து இருந்து அன்னைக்கு மருதையே வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா உலா வருவதும், அந்த உலா வரும்போது அன்னைக்கு மீனாட்சி திருமணம் நடக்கும் போதும் சமணம் வைணவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ச அந்த பண்பாடு அதில் அழகாக தெரியுது. அப்படி இருக்கும்போது அந்த கள்ளர் வந்து என்ன செய்வார்னா துளுக்கச்சிங்கிற ஒரு வீட்டில் வந்து இருக்கிறாரு, ஒரு நாள் ஃபுல்லும் தங்குறாரு. இதே மாதிரி தகவல் வந்து என்ன செய்யணும் ரொம்ப அழகாக வந்து சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தகவல் இருக்குது. என்ன தகவல் அப்படின்னா, நம்ம எல்லாருமே இன்னைக்கு வந்து என்னன்னா தாலி வந்து பெண்கள் திருமணம் திருமணம் பண்ணும்போது தாலிங்கிறத கயிறை கட்டுறாங்க. ஆனால் அந்த தகவல் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சங்க இலக்கியத்தில் பெண்கள் மங்கள பொருள்னு சொல்லக்கூடிய குங்குமம், மஞ்சள், தாலி இதெல்லாம் இல்லவே இல்லை, இதெல்லாம் கடந்த வந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு பண்பாடை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பண்பாடு எவ்வளவோ வந்து நம்மளுக்கு வந்து மாறி மாறி வந்துட்டு இருக்கு. அப்படி மாறி வந்தால் கூட இந்த பண்பாட்டு நாவல்கள் இப்போ வந்து என்னன்னா, நம்ம கொற்கை நாவலை கூட எடுத்துக்கொண்டா கூட அதில் மீனவர்கள் பற்றி மீனவர்கள் பற்றி அந்த பரணர்கள் பற்றி அந்த பண்பாடை வந்து அழகாக அந்த கொற்கை நாவல் சொல்லியிருப்பாரு. இதே மாதிரி நம்ம பண்பாடு எல்லாம் அழிஞ்சு அழிஞ்சு வந்தால் கூட நம்ம பண்பாட்டை பற்றிய தகவல்கள் எல்லாம் வந்து நம்ம நாவல்கள் வாயிலாகவும் இது பண்பாட்டு படைப்புகள் வாயிலாகவும் நம்மளுக்கு அறியதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.